Praise Lord. இந்த காலை வேளையில் தெய்வீக தொடுதலுக்கு உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் வசனம் இருபத்தி மூன்று விதமாய் சொல்லுகிறது, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தில் இன்று ஜீவ ஊற்று புறப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, நம்முடைய இருதயம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம பாடியில் நம்ம இருதயம் அப்படின்றது எவ்வளோ முக்கியமான ஒரு பகுதி பாருங்கள். அந்த இருதயம் தான் நம்ம பாடிக்கு முழுவதும் இரத்த ஓட்டத்தை கொண்டு வருகிறது. அந்த இருதயம் தான் நம்ம பாடியே கிட்டத்தட்ட இயக்கி கொண்டு இருக்கிறது. அப்போது இந்த இருதயத்தை இந்த இருதயம் நம்ம சரீரத்தில் வேலை செய்யலை அப்படின்னா, இது காப்பாற்றப்படலை அப்படின்னு சொன்னால் நம்முடைய ஜீவன் கூட போயிடும், நம்ம உயிர் வாழ முடியாது, எல்லாமே நம்ம வாழ்க்கையில் ஃபெயிலர் ஆகிடும். அப்போது இந்த இருதயத்தை நாம் காத்து கொள்வதற்கு அதிக முயற்சி எடுக்கிறோம் பார்த்தீங்களா? அநேக நேரத்தில் இந்த இருதயம் அப்படின்ற ஒரு காரியத்தை சாத்தான் அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து அவனுடைய ஆளுகை, அவனுடைய கிரியைகள், அவனுடைய அவனுடைய சரக்கெல்லாம் நம்முடைய உள்ளத்தில் போடுறதுக்கு அவன் ரொம்ப கவனமாக இருக்கிறான். நாம் என்ன பண்ணணும்னா நம்முடைய இருதயத்தை காத்து கொள்ள வேண்டும். நம்முடைய இருதயம் தேவன் தங்கும் ஆலயமாக இருக்கிறது. அது மட்டும் அல்ல, நம்முடைய இருதயம்தான் அசுத்தம் பரிசுத்தம் இதனுடைய பிறப்பிடமாக இருக்கிறது. அதான் ஒரு மனுஷன் அனலும் குளிருமா இருக்கிறான் அப்படின்னா அதுக்கு காரணம் அவனுடைய இருதயம்தான். அவனுடைய அவிசுவாசமும் விசுவாசமும் அந்த இருதயத்திலிருந்து தான் பிறக்கிறது. தைரியமும் பயமும் அந்த இருதயத்திலிருந்து தான் வருகிறது. உற்சாகமும் சோர்வும் அந்த இருதயத்திலிருந்து தான் வருகிறது. கடினமும் மென்மையான தன்மையும் அந்த இருதயத்திலிருந்து தான் வருகிறது. வஞ்சகமும் யதார்த்தமும் உண்மையும் அந்த இருதயத்திலிருந்து தான் வருகிறது. பின்மாற்றமும் கிறிஸ்துவ வாழ்க்கையில முன்னேறி செல்வதும் நம்முடைய இருதயத்தில் தான் அது நடக்கிறது. நல்ல விஷயங்களானாலும் கெட்ட விஷயங்களானாலும் நம்முடைய இருதயத்திலிருந்து தான் அது பிறக்கிறது. மகிழ்ச்சியானாலும் துக்கமானாலும் நம்முடைய இருதயத்திலிருந்து தான் பிறக்கிறது. நன்றி ஆனாலும் சபித்தலானாலும் நம்முடைய இருதயத்திலிருந்து தான் பிறக்கிறது. ஆராதனை ஆகட்டும், ஆண்டவரை ஆராதிக்க முடியாத சூழ்நிலைகள் ஆகட்டும், அது எல்லாமே நம்முடைய இருதயத்தை சம்பந்தப்பட்டதா இருக்கிறது. பாருங்க, நம்முடைய இருதயத்தை ஏன் நம்ம காத்துக்கணும் தெரியுங்களா? நம்ம இருதயத்தை காத்து கொள்ளும் போது அது ஒரு ஞானத்தின் பிறப்பிடமாக மாறும். அந்த இருதயத்தை காத்து கொள்ளும் போது அந்த மகிழ்ச்சியின் பிறப்பிடமாக, நம்முடைய வாழ்க்கையின் நம்பிக்கையின் பிறப்பிடமாக, நம்முடைய விருப்பங்களின் பிறப்பிடமாக, தேவனுடைய சத்தத்தின் பிறப்பிடமாக, நம்முடைய எழுப்புதலின் பிறப்பிடமாக, ஏன் நம்முடைய ஜீவ ஊற்றின் பிறப்பிடமாக அது இருக்கிறது. அப்போ ஒரு மனுஷன் தன்னுடைய இருதயத்தை காத்து கொள்வது என்பது எவ்வளவு முக்கியமானது பாருங்க. நம்முடைய இருதயத்தை நாம் காத்து கொள்ள வேண்டும். ஏன்னா இருதயத்தை நீங்க காத்து கொண்டீங்க அப்படின்னா தான் ஜீவ ஊற்று அதுலேருந்து வரும். உங்க இருதயத்தை காத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து ஜீவன், நன்மை, சுக, பலன், ஆரோக்கியம், ஆண்டவருடைய சகல நன்மைகளும் அதிலிருந்து நமக்கு ஊற்றாக புறப்பட்டு வரும். ஆனால் நம் இருதயத்தை காத்து காத்து கொள்வதற்கு நாம் தவறிவிட்டோம் என்று சொன்னால் நம்முடைய இருதயம் மிகவும் சஞ்சலத்தையும் தவிப்பையும் நம்முடைய இருதயம் சோர்வையும் மனவேதனையும் வலியையும் நம்ம சந்திக்க நேரிடும் என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பாருங்க, நம்முடைய இருதயத்தை நம்ம பாதுகாக்கா விட்டுட்டோம்னா ஒரு மூச்சு திணறல் வர்ற மாதிரி ஆவிக்குரிய வாழ்க்கையில நமக்கு ஒரு மூச்சு திணறல் வரும், ஒரு அட்டாக் நடக்கும். அப்போ அதெல்லாம் வராம காத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய இருதயத்திலே தேவன் வாசம் செய்ய வேண்டும். நம் இருதயம் தேவனால் ஆளுகை செய்யப்பட வேண்டும். நம்முடைய இருதயம் என்கிற சிங்காசனத்திலே தேவன் இருக்க வேண்டும். நம்முடைய இருதயம் என்கிறதான அந்த வாசஸ்தலத்திலே கர்த்தர் பிரியமாக இருக்க வேண்டும். ஸோ நம்முடைய இருதயத்தை நம்ம காத்துக்க வேணும். ஏன்னா நம்முடைய இருதயம் தான் நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கையே பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த இருதயம் தான் தேவன் அந்த உள்ள இருந்து நமக்குள்ள சிந்தனைகளையும் நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நோக்கத்தையும் தரிசனத்தையும் பிறப்பிக்கிறதுக்கான ஒரு இடமாக அது காணப்படுகிறது. ஆகையாலே நம்முடைய இருதயத்தை நாம் காத்துக்கொள்ளுவோம். கர்த்தர் அதிலிருந்து நமக்கான ஒரு ஜீவ ஊற்றை புறப்பட பண்ணுவார். அந்த ஜீவ ஊற்று நமக்கு நன்மையையும் இன்பத்தையும் நமக்கு மகிழ்ச்சியையும் நமக்கு வெற்றியையும் நமக்கு சமாதானத்தையும் நம்முடைய வாழ்க்கையிலே ஆராதனை துதி ஸ்தோத்திரங்களையும் அது நமக்கு கொண்டு வருகிறதா இருக்கிறது. ஆகையாலே இந்த காலை வேளையிலே என் இருதயம் யாரால் ஆளப்படுகிறது? தேவனால் ஆளப்படுகிறதா, இல்லை சாத்தானால் ஆளப்படுகிறதா? தேவனால் ஆளப்பட வேண்டும் என்று சொன்னால் தேவன் உள்ளே வாசம் பண்ணும்போது தேவையில்லாத காரியங்கள்லாம் வெளியே நம்ம அவுட் பண்ணோம். ஒருவேளை தேவன் நம்முடைய உள்ளத்திலே வாசம் செய்யும் போது நமக்கு தேவையான காரியத்தையும் நம்ம உள்ளே எடுத்துக்கணும். ஆனால் சாத்தானுக்கு நாம் இடம் கொடுத்து விடாதபடி நம்முடைய இருதயத்தை தேவன் நிரப்ப வேண்டும், சாத்தான் நிரப்பக்கூடாது. அப்பொழுதுதான் ஜீவ ஊற்று அதிலிருந்து புறப்படும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் நம் கண்களை மூடி ஜெபிப்போம். இந்த நாளிலே ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களுடைய இருதயத்தை நாங்கள் காத்துக்கொள்ள உதவி செய்யும். எல்லா காவலோடும் என் இருதயத்தை காத்துக்கொண்டு, பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு, தேவன் எனக்குள் இருக்கிறார் என்கிற விசுவாசத்தை காத்துக்கொண்டு நாங்கள் தொடர்ந்து ஓட எங்களுக்கு உதவி செய்யும் சொல்லி ஆண்டுடைய கரங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, ஆண்டவரே எங்கள் இருதயம் ஆண்டவரே ஜீவ ஊற்று பிறப்பிடமாய் இருக்கிறது ஆண்டவர். அந்த ஜீவனின் பிறப்பிடமாக, அந்த நன்மையின் பிறப்பிடமாக, அந்த இன்பத்தின் பிறப்பிடமாக, அந்த சமாதானத்தின் பிறப்பிடமாய், அந்த வெற்றியின் பிறப்பிடமாய், அந்த மகிழ்ச்சியின் பிறப்பிடமாய், அந்த தரிசனத்தின் பிறப்பிடமாய் இருக்கிறது ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த இருதயத்தை நாங்கள் பத்திரமாக காத்துக்கொள்ள ஆண்டவரே, பிசாசோ மனிதர்களோ எங்கள் இருதயத்திலே ஆண்டவரே ஒருபோதும் ஆண்டவரே அப்பா உலக காரியங்களையும் ஆண்டவரே ஆண்டவரே நீர் விரும்பாத காரியங்களையும் ஆண்டவரே கொண்டு வந்து அதை போட்டு விடாதபடி ஆண்டவர் அதை காத்துக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்துள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே இன்னைக்கு அவங்க வாழ்க்கை சரியில்லாமல் போகிறதுக்கு காரணம் அவங்க இருதயம் சரியில்லாமல் இருக்கிறதா ஆண்டவரே. இந்த காரியத்தை அவர்கள் புரிந்து கொண்டு என் இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள்ள வேண்டும் என்கிற அந்த ஒரு தெளிவை நீ தந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும். இயேசுவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.